ஓம் சக்தி. மங்கள பிரதிஞாதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். இந்த மார்கழி மாத பூஜை அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பான வழிபாடுகள் நடக்குது. இந்த மார்கழி மாத பூஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு செய்கின்ற பூஜை ரொம்ப சிறப்பு. வழிபடும் முறைகள் தீபம் தான், ஜோதி தான். யார் ஏற்றினாலும் ஜோதி தான். நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றினாலும் நெய் விட்டு தீபங்கள் ஏற்றலாம், அஞ்செண்ணெய் கொண்ட தீபங்கள் ஏற்றலாம். இது மாதிரி தீபங்கள் வந்து எது வகையில் போட்டாலுமே, எந்த வகையில் போட்டாலுமே நமக்கு வந்து இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். தீபத்தை ஏற்றுங்க. அது மட்டும் இல்லாத இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திலிருந்து பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு, அது ஐயப்பன் கோயிலாக இருக்கலாம், முருகன் கோயிலாக இருக்கலாம், மருவத்தூராக இருக்கலாம், எந்தவித கோயிலுக்கு சயவரமாக இருக்கலாம், எந்தவித கோயிலாக இருந்தாலும் பக்தர்கள் அமைதியாக செல்லணும். நிறைய நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இறைவன் அமைதியை விரும்புவான்.
இறைவன் அமைதியை விரும்பி தியானிலை கொண்டு யார் ஜபம் செய்கிறார்களோ அவங்களுக்கு அருள்பாலிப்பான். ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல் இறைவனை வழிபடணும். நம்ம மாலை அணிவதே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கஷ்டங்களெல்லாம் நினைத்து வாழ்க்கையில் பட்ட வேதனைகளெல்லாம், பிறரிடம் பட்ட அவமானங்கள் எல்லாம், நம்ம தாத்தா பாட்டி சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் முன்னோர்கள் தலைமுறைகள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதெல்லாம் கர்மமோ பாவமோ சாவமோ எல்லாம் விடுபட்டு இறைவனை ஒரு மனதாக நினைத்து அதிகாலையில் குளித்து மாலை அணிந்து வரும் பக்தர்கள் நல்ல வார்த்தைகள், நல்ல பேச்சுகள், நல்ல செயல்கள் செய்து இறைவனை வழிபடணும்னு சொல்லி இதுதான் ஆன்மீகம், இதுதான் வழிபாடு. ஆனால் ஆன்மீகம் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு கேலி கிண்டலாக போயிட்டுருக்கு. ஆன்மீகமே கேலி கிண்டலாக போயிட்டுருக்கு. ஏன்னா இறைவனை வழிபடுற முறைகள் நிறைய பேர் தவறுகள் செய்கிறீங்க. அதனால் நிறையா பேருக்கு பாதிப்புகள் வருது. ஒருத்தர் பண்ணுற தவறு தான் எல்லாத்தையுமே பாதிக்கும், எல்லா பக்தர்களையுமே பாதிக்கும். இப்போ மருவத்தூராக இருக்கட்டும், ஐயப்பன் கோயிலாக இருக்கட்டும், ஆறுபடை வீடு சொல்கிறீங்க பக்தர்களாக இருக்கட்டும், ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு வேனில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, அமைதியாக உட்காந்து கொண்டு இறைவனுடைய ஸ்லோகங்கள் இல்லை இறைவனுடைய இப்போ முருகானா முருகா முருகான்னு சொல்லிட்டு போனாலும் தப்பு இல்லை. நம்முடைய ஐயப்ப சாமின்னா சாமியே சரணமையப்பான்னு சொல்வது தவறு இல்லை. ஓ நமசிவாய் என்று சொல்வது தவறில்லை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்வது தவறில்லை. ஆனால் அது ஆர்ப்பாட்டமாக எனக்கு டிவியை பார்த்துக்கிட்டு, டேப்பை போட்டுக்கிட்டு, வீடியோக்களில் போட்டுக்கிட்டு, அந்த பாட்டை போட்டுக்கிட்டு பெண்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுறாங்க. கையில் தூக்கிட்டு வேப்பை எடுத்துக்கிட்டு இறைவனையே அவமானம் செய்கிற மாதிரி சாமி வருதோ இல்லையோ கையில் வேப்பிலையை கொண்டுக்கிட்டு பயங்கரமாக ஆடுற மாதிரி சீன்லாம் போடுறீங்க. அது வந்து ரொம்ப அசிங்கம். இது வந்து இறைவனுக்கு நீங்கள் மக்களுக்காக பண்ணுறீங்களோ, இல்லை நீங்கள் யூடியூப்புக்காக பண்ணுறீங்களோ, இல்லை நீங்கள் என்னதுக்காக பண்ணுறீங்களோ எனக்கு தெரியல. மனுஷனை வச்சு வேணால் பண்ணுங்க, இறைவனை வச்சு தவறு பண்ணாதீங்க தயவுசெய்து. அது அழிவுக்கு கொண்டு போய் செலுத்தும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னால் மதியம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், திருவண்ணாமலையிலே சொன்னேன், பௌர்ணமிக்கு போனீங்கன்னா அமைதியாக போங்க, ஆர்ப்பாட்டம் இல்லாத போங்க, சத்தம் இல்லாத போங்க. தியானில் போய் அமைதியாக மௌனமாக சென்று திருவண்ணாமலையாரை வந்து வழிபடுங்க. அந்த ஊரும் நல்லாயிருக்கும், போகிறவங்களும் நல்லா இருப்பீங்க. ஆனால் மக்கள் கூட்டம்லாம் பெருகி ஆட்டு மந்த மாதிரி போய் அலங்கோலப்படுத்துறீங்க. திருவண்ணாமலையை அலங்கோலப்படுத்தி இறைவனுக்கு கோபம் தான் வரும், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால அது அழிவுக்கு அதிகம், அழிவு உண்டாக்குறீங்க. எங்கெங்கே மக்கள் கூட்டம் போய் சேர்றீங்களோ அங்கெல்லாம் அமைதி இல்லை. ஆர்ப்பாட்டம் கூடி என்ன பண்ணுறீங்க? இறைவனோட பேரை கெடுத்துட்டு அந்த ஊரையே அடிச்சுட்டு வந்துடுறீங்க. அது மாதிரி இங்கே என்ன பண்ணுறீங்க? போகிறீங்க, ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு கத்திக்கிட்டு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு நிறைய இப்போ வந்து யாரும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெய்வத்தை வந்து பயபக்தியாக கும்பிட்றதுக்கு யாரும் கிடையாது. ஆம்பளை போகிறானே வீட்டில் நம்மளும் போகலாம், பொம்பளை போனால் ஆம்பளை போகணும், ஆம்பளை போனால் பொம்பளை போகணும், போட்டி வேறு வீட்டில் நடக்குது. இதெல்லாம் நிறைய தவறுகள் பண்ணுறீங்க. உள்ளன்போடு கும்பிட்ற தெய்வம் தான், வழிபாடு தான். இறைவனுக்கு செய்கின்ற மாலை போடுவது சிறப்பு ஒழிய காலையில் பிறகு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல்லே விளக்க மாட்டாங்க. முதல் மாலை போட்டால் சூரியன் உதிக்கும் முன்பே, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பே என்ன பண்ணணும்? அதிகாலையில் குளிக்கணும். அதை குளிக்கிறதுலாம் கிடையாது. மாலை வந்து போடுறது வந்து அது பெருமைக்காகவோ தெரியல, இல்லை அழகுக்காகவோ தெரியல, இல்லை என்னத்துக்காக எனக்கு தெரியல. நிறைய பேர் மாலை போட்டுக்கிறாங்க, சில தவறுகள் பண்ணுறாங்க. காலையில் குளிக்காமல் பல்ல விளக்காமல், ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு மாலை போடுறவங்களுக்கு வந்து குளிச்சா குளிருதுங்கிறாங்க, உண்டா இல்லையா? அப்போ எதுக்கு மாலை போடணும்? நம்முடைய நம்பிக்கை இல்லாத தெய்வ வழிபாடுகள் இல்லாத பக்தர்கள் வந்து தயவுசெய்து மாலை போடாதீங்க. மாலை போ மாலை போட்டிங்கன்னா அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்? மனசை பக்குவப்படுத்திக்கணும், உடம்பை பக்குவமாக இருக்கணும், செய்யணும், இந்த காரியத்தை செய்யணும். அதிகாலை எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து தூய்மையாக இருந்து வீட்டில் விளக்கேற்றி நம்ம செய்கின்ற க பூஜை ரூமில் ஃபோட்டோக்களை பூவெல்லாம் போட்டு அந்த மாலை அணிவது வந்து சிறப்பு. அதை விட்டு எட்டு மணி வரைக்கும் தூங்குறது, பத்து மணிக்கு பல் விளக்குறது உண்டா இல்லைங்களா? அது மாதிரி சில தவறுகள்லாம் நிறைய பேர் பக்தர்கள் பண்ணுறீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறுகள். அதனால் இதை நீங்கள் போடுறதுக்கு போடாமலே இருக்கலாம், அது பலன் அளிக்காது. அதனால் உங்களுடைய வாக்கு அம்மாவுடைய அருளாசி சொல்வது என்னன்னா, பக்தர்கள் செய்கின்ற பூஜை வந்து பொறுமையாகவும் அமைதியாகவும் மன நிறைவோடு செய்யணும். அதனால் இங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு சூற தேங்காவோ எலுமிச்சம்பழத்தோ அறுத்து காய் கொடுத்துட்டு நம்ம போகிறோம். நம்ம போகல எப்படி இருக்கணும்? பகவானே, நாங்கள் போயிட்டு வர பயணம் நல்ல பயணமாக இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போகணும். போய்கிட்ட பாதையில் என்ன பண்ணணும்? அமைதி கொண்டு பேருந்தாக இருக்கட்டும், பேருந்து தான் பரவாயில்ல, ரயிலாக ரயில் ரயிலில் போகிறீங்க, அது மாதிரி போகிறவங்க என்ன பண்ணணும்? அமைதியாக உட்காந்துக்கிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா சரணம்னு சொல்லிட்டு அமைதியாக போகணும். அதை விட்டு எழுந்து ஆடிக்கிட்டு வேனையே கமுக்கிறீங்க, பஸ்ஸையே கமுக்கிறீங்க. இது யாருக்கு அசிங்கம்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது மற்றவங்களுக்கும் சேர்த்து, மற்ற உண்மையான பக்தர்களுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து கேலி கிண்டலாக இன்றைக்கி வீடியோலாம் போயிட்டுருக்குது. அதனால் இந்த பார்க்கின்ற பக்தர்கள் தயவுசெய்து பொறுமையாகவும் அமைதியாகவும் இறைவனை வழிபடுங்க. இல்லைன்னா இறைவனோட கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். ஒருத்தர் பண்ணுற தவறுனால ஒரு பஸ்ஸே கவிழுது. அது நல்லவங்களும் போகிறாங்க, அமைதியாக இருக்கவங்களும் போகிறாங்க, சண்டைக்காரங்களும் போகிறாங்க, உண்டா இல்லைங்களா? ஆடுறவங்களும் போகிறீங்க, பாடுறவங்களும் போகிறீங்க, சொன்னால் அடங்காதவங்களும் போகிறீங்க. யார் பேச்சாலும் நாங்கள் அடங்க மாட்டோம், எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் அப்படி தான் ஆடுவோம், எங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, உங்களை கேட்கறதுல யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. கேட்கறதுக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான், அம்மா இருக்கா, ஐயா இருக்காங்க மாதிரி பயம் இருக்கணும். பயம் இருந்தால் தான் பக்தி இருக்கும், ஆன்மீகம் சிறக்கும். ஓம் சக்தி.